முத்துவை மகனா நினச்சி அட்வைஸ் கொடுத்த Vijaya மீனாவுக்கு சாதகமாக ரோஹிணி எடுத்த முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து அண்ட் மீனா கிறிஷை தத்தெடுக்க போகிறதா குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. இதை கேட்ட ரவி அண்ட் ஸ்ருதி, நீங்கள் எடுத்த முடிவு நல்ல விஷயம்தான், அதனால் எங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரியா முத்துவுக்கு சாதகமாக பேசுகிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலையுமே உங்களோட இஷ்டம், உங்களுக்கு ஓகே அப்படின்னா அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவருமே நம்பிக்கையோட பேசிட்டாரு. ஆனால் வழக்கம் போல மனோஜ் அண்ட் Vijaya முத்து சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுலேயும் மனோஜ், உங்களுக்கு என்ன வயசாயிருச்சா, உங்களால் ஒரு குழந்தை கூட பெற்றுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அத்தோட Vijaya, யாரோ பெற்ற பிள்ளையெல்லாம் இந்த வீட்டில் வாரிசாக்க முடியாது, ஏன் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கதானே செய்யும், அதை கொஞ்சம் அதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நாம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மொத முறையாக முத்துவை மகனா நினச்சி Vijaya பேசுகிறாங்க. ஆனால் இது எதையுமே காதில் வாங்கிக்காத முத்து, நாங்கள் எடுத்த முடிவில் தீர்மானமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் கிறிஷோட பாட்டி ஓகே அப்படிங்கிற மாதிரியா சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா நாங்கள் உடனே கிறிஷை தத்தெடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. இதை கேட்டதும் ரோகிணி எதுவுமே பேச முடியாமல் ரூமுக்குள்ளே வந்ததும் அம்மாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதனால் அவங்க ஃபோன் பண்ணால் நீ எடுத்து பேச வேண்டாம், வீட்டுக்கு வந்து பேசினாலும் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிரு அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வரட்டும், அவங்க திரும்ப இந்த வீட்டுக்கு வராதபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோவத்தோட சொல்லிடுறாங்க. அடுத்ததாக மீனா அண்ட் முத்து அடுப்பாங்கரையில் பேசிக்கிட்டு கிறிஷை தத்தெடுக்க போகிறத முதல்ல அவனோட பாட்டிக்கிட்ட சொல்லி பெர்மிஷன் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்திருக்கிறாங்க. அதன்படி மீனா ரோகிணியோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னதை தெரிஞ்சதும் கிறிஷ் அதை அட்டன் பண்ணி பேச பார்க்குறாரு. ஆனால் ரோகிணியோட அம்மா ஃபோனை வாங்கிக்கிட்டு இனிமே இவங்க கால் பண்ணால் நீ பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அட்டன் பண்ணலை. அதுக்கப்புறமா முத்து, சரி நம்ம நேரடியாகவே சந்திச்சு பேசினாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட சொல்கிறாரு. இதை தொடர்ந்து இந்த விஷயத்த ரோகிணி அவங்க தோழிக்கிட்ட சொல்லி, கிறிஷுக்கு அம்மாவா நான் இருக்கேன், அப்படி இருக்கும்போது அவன் ஏன் தத்து பிள்ளையா வளரணும், ஊரில் இருக்க போய் தானே முத்துவும் மீனாவும் ரொம்பவே ஆடுறாங்க, அதனால் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இங்கேயே நான் தினமும் பார்க்கும்படியாக ஒரு வீட்டில் தங்க வச்சு கிறிஷை இங்கே இருக்கிற ஸ்கூலில் நான் சேர்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தோட கிறிஷ் பற்றின விஷயங்கள் தெரிஞ்சாலும் மனோஜ் அண்ட் அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னை ஒதுக்காதபடி இருக்கணும் அப்படின்னா எனக்கு முதல்ல ஒரு குழந்தை பிறக்கணும். அப்படி எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா மனோஜ் மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருமே என்னை வெறுத்து ஒதுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தை அவங்களுடைய வாரிசு, அதுக்காகவாச்சும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பிளான் பண்ணிட்டாங்க. அதன்படி ரோகிணி மனோஜை கூட்டிகிட்டு எங்கன்னா வெளியூர் போகலாமா அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் கூடிய சீக்கிரமே ரோகிணி அம்மாவாகி மனோஜ் அண்ட் விஜயாவோட குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி கிறிஷும் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து சேர்ந்துடுவார். ஏன்னா எப்படியும் ரோகிணி மீனா ஆசைப்பட்ட மாதிரி தத்தெடுக்கிறதுக்கு சம்மதத்தை கொடுத்துடுவாங்க. அதுக்கு காரணம் கிறிஷ் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தங்க கிட்டையும் பேசி பழகி அவங்களோட மனசில் ஒரு பாசத்தை உண்டாக்குறதுக்கு இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம். அத்தோட மனோஜ் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக கிறிஷை யாருமே வெறுக்க மாட்டாங்க.
அதுவே என்ன இந்த குடும்பத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக ரோகிணி முடிவெடுக்க தான் போகிறாங்க. ஸோ எனிவே இனி Sirakadikka Aasai serial episode ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிறிஷோட விவகாரத்தை வச்சு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.